அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, இந்த அம்மாபட்டினத்தில் நடந்த ஒரு கொடூரமான செயல், அந்த காணொளி எல்லாராலும் பார்க்கப்பட்ட ஒரு காணொளியாக இருக்குது, எல்லாரும் பார்த்துருப்போம். இதற்கும் இஸ்லாத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? இப்படியான செயலுக்கும் இஸ்லாத்துக்கும் தொடர்பு இருக்குதான்னு கேட்டால் ஒரு தொடர்பும் இல்லை. என்ன பிரச்சனை நடந்துச்சு? ஒரு பெண் திருடி இருக்காங்க. ஒரு அதாவது மேராஜ் அப்படிங்கக்கூடிய ஒரு இரவை வந்து இவங்க கொண்டாடி அதில் சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. அந்த சாப்பாடை கொடுக்கக்கூடிய அந்த இந்த நிகழ்வில் இவங்க வந்து அந்த டோக்கன் அந்த டோக்கனை திருடி இன்னொரு சாப்பாடு வாங்கியிருக்காங்கங்கிற மாதிரியான ஒரு ஒரு குற்றச்சாட்டு. அப்போ அந்த குற்றச்சாட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? ஒரு குற்றச்சாட்டு வருது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரியல, ஒன்றுமே தெரியல. எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமையே ஒரு மோசமான ஒரு நடவடிக்கையை இந்த மக்கள் செஞ்சுருக்கிறாங்க. அது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், குன்தும் ஹைர உம்மஹ், நீங்கள் தான் எழுப்பப்பட்ட சமூகத்திலேயே சிறந்த சமூகம். அன்துமுல் அலூன், நீங்கள் தான் இருக்கக்கூடிய சமூகத்திலேயே சிறந்த சமூகம், உயர்வான சமூகம். ஏன்னா உங்ககிட்ட என்ன இருக்குது? பணம் இருக்குதா? பொருளாதாரம் இருக்குதா? அல்லது பிறப்பால் நீங்கள் உயர்ந்தவர்களா? என்ன இருக்கிறதுனால உங்க நீங்கள் வந்து சிறந்தவர்கள்? என்ன இருக்குதுன்னு சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, நன்மையை ஏவக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, நற்பண்புகளோடு வாழக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. இதுதான் ஒரு முஸ்லீமை அடையாளப்படுத்தக்கூடிய செயல்கள். இல்லைன்னா பெயர் தாங்கி முஸ்லீமாக தான் நாம் இருப்போம். சுப்ஹானல்லாஹ், இந்த சம்பவத்தில் உண்மையிலேயே தவறு, திருட்டு, திருடுறது தவறுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருமே ஒத்துக்கிற ஒரு விஷயம்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்கன்னா, என்னுடைய ஈரக்குலையான ஃபாத்திமா, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் நான் தண்டனை கொடுக்க தான் செய்வேன்னு சொன்னாங்க. திருட்டு அப்படிங்கிறது குற்றமான ஒரு பெரும் குற்றம். அது அந்த குற்றத்தை ஒரு காலமும் முஃமின் செய்யக்கூடாது என்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியாக இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசிக்கு கூட திருடுறதை அனுமதிக்கல. உண்மைதான் அதெல்லாம். ஆனால் இன்னைக்கு உள்ள சூழல் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு எல்லோருமே மார்க்கம் தெரிந்தவர்களாக இருக்கிறோமா? அடிப்படையான விஷயம் கூட தெரியாதவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வை மட்டுமே வணங்கணும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், நீங்க அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வழிபடுங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யாரையும் வணங்காதீங்கன்னு சொல்றான். மற்ற ஏனைய படைப்புகளை வணங்காதீங்கன்னு சொல்றான். எத்தனை முஸ்லீம்கள் இதை செய்து கொண்டு இருக்கிறோம்?
அல்லாஹ்ட்ட மட்டும்தான் நம்ம துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அடிப்படையான விஷயங்கள், தொழுகை எடுத்துக்கங்க. ஐந்து வேளை தொழுகை கடமையானது, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தொழுகிறது. எத்தனை பேர் தொழுகிறோம்? எத்தனை பேர் ஃபஜர் தொழக்கூடியவர்களாக இருக்கிறோம்? எத்தனை பேர் மற்ற ஏனைய தொழுகு தொழக்கூடியவர்களாக இருக்கிறோம்? ஹுத்துபா, அதாவது ஜும்ஆல ஹுத்துபா அட்டன் பண்றதுங்கிறது மிக ஆக முக்கியமான ஒன்று. எத்தனை பேர் ஹுத்துபா அட்டன் பண்றோம்? கடைசி நேரத்தில் வந்து கடைசி ரக்காத்து தொழுதுட்டு போறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இன்னும் அதாவது வெள்ளிக்கிழமைகளில் ஜும்மா தொழாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? எவ்வளவு குறைபாடுகளோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ இப்படியான சூழல்ல ஒரு பெண் திருடி இருக்கிறாங்கன்னா அவங்க குறைபாடோடு இருக்கிறாங்க. அப்போ மார்க்கம் தெரிஞ்சவர்கள் அந்த இடத்துல ஜமாத்தில் இருக்கக்கூடியவங்க கூப்பிட்டு விசாரிச்சு, நீ பசிக்காக தான் திருடி இருக்கிறேன் திருடி இருக்கீங்கன்னா இனிமே அப்படி பண்ணாதீங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி சொல்லியிருக்கிறான், திருட்டு தப்பு, இஸ்லாமிய மார்க்கம் திருட்டை வந்து வெறுக்குது, ஒரு காலம் இப்படி செய்யாதீங்கன்னு அந்த பெண்ணுக்கு உபதேசம் செய்யறதுல தான் உங்களுடைய இஸ்லாம் இருக்குது. நீங்க நல்ல முஸ்லீமாக இருந்தால் இதை தான் செஞ்சிருப்பீங்க, மன்னிச்சு விட்டுருப்பீங்க. மாறாக இவங்க செய்த காரியங்கள்லாம் மிக மோசமானது. வார்த்தைகளால் திட்டினதா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த பெண்ணுடைய ஹிஜாப் இழுத்ததெல்லாம் உச்சக்கட்ட கேவலமான செயல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கு கொடுத்த கண்ணியம் தான் ஹிஜாப். ஹிஜாபை பாதுகாக்க வேண்டும், ஹிஜாப் எங்களுடைய உரிமைன்னு போராடிய சமூகம் இது. அதே சமூகத்தினாலேயே ஹிஜாப் இந்த அளவுக்கு மோசமான முறையில அந்த பெண் இப்படி திருடிட்டாங்கிறதுனால அவங்களுடைய கண்ணியமான அந்த ஹிஜாபை இழுக்கிறதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ மோசமான செயல் இது. அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய யாராவது செய்வாங்களா? யோசிச்சு பாருங்க. அதையும் வந்து இதுல ரொம்ப உச்சக்கட்ட விஷயம் என்னன்னா, அதை வீடியோ எடுத்து அந்த செயலை வீடியோ எடுத்து வெளியில விடுறாங்கன்னா சுப்ஹானல்லாஹ், என்ன சொல்றது இப்படியான காரியங்களை? உண்மையிலேயே அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்கள் இப்படியான காரியத்தை செய்ய மாட்டாங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை மன்னிக்க தெரியணும். எந்த சூழல்ல அவங்க அதை செஞ்சாங்க, அந்த தவறை செஞ்சாங்கிறத புரிய தெரியணும். அதை புரிந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா, ரைட் ஓகே, இனிமே அப்படி செய்யாதீங்கன்னு மன்னிக்க தெரியணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிக்கலையா? உஹது போர்ல ஒரு மனிதர் வந்து சொல்றார், ஒரு மனிதர் இஸ்லாம் இஸ்லாத்துக்கு எதிராகவும் முஸ்லீம்களுக்கு எதிராகவும் அவர் வந்து என்ன போராடியவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை கைது செய்கிறாங்க. கைது செஞ்ச முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த கைது செய்யப்பட்டவர் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அதாவது யா முஹம்மத், எனக்கு வந்து பிள்ளை பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க, நான் ஒரே ஒரு அதாவது நான் நான் மட்டும்தான் ஆண் இருக்கிறேன், நான் தான் அவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும், நான் தான் அவங்கள பாதுகாக்கணும், இப்படியான ஒரு சூழலில் நான் இருக்கிறேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை மன்னிச்சு விட்டாங்க. அந்த நபரை மன்னிச்சு விட்டாங்க. மன்னிக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு வந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க, மன்னிங்க, மண் அதாவது மக்களை மன்னிங்கன்னு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல அப்படி தான் சொல்றான். ஆகவே எந்த நிலையில அவங்க வந்துட்டு இந்த திருட்டை செஞ்சாங்க, ஒருவேளை பசியில செஞ்சிருக்கலாம், ஒருவேளை இனிமேல் நமக்கு உணவு கிடைக்காது, நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம் செஞ்சிருக்கலாம், இப்படி நிறைய காரணங்கள் இருக்கலாம்ல.
இப்போ அவங்கக்கிட்ட பேசி கண்ணியமான முறையில் அதை புரிய வைக்கிறது தான் சிறந்ததே தவிர, இப்படி ஒரு மோசமான காரியத்தை செய்கிறது வந்து ஒரு முஸ்லீமுடைய பண்பு கிடையாதுங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலம் இப்படியான செயலை மீண்டும் செய்யக்கூடாது. ஷைத்தான் இந்த கோபத்தை கொண்டு தான் ஒரு முஸ்லீமை வந்து முஸ்லீம் அல்லாத நிலைக்கு உருவாக்குறான். இந்த கோபம், இந்த வன்மம், என்கிட்ட இருக்கக்கூடிய அத்தாரிட்டி, எனக்கு என் கண்ட்ரோலில் இருக்குது, நீ எப்படி திருடலாம், நீ திருட்டுனா நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நீ இது பண்ணிட்ட நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள அவமானப்படுத்துறது. இப்போல்லாம் அப்படி தானே சோஷியல் மீடியாவை பயன்படுத்தி ஒரு அதாவது மனிதர்களை அவமானப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, கண்ணிய குறைவை நடத்துறதெல்லாம் சாதாரணமாக போச்சு. ஒரு முஸ்லீமுடைய கண்ணியம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு முஸ்லீமுடைய கண்ணியம் கஅபாவை விடவும் புனிதமானது. ஒரு முஸ்லீமுடைய கண்ணியம் துல்ஹஜ் மாதத்தை விடவும் சிறந்தது சிறந்தது. சுப்ஹானல்லாஹ். அதெல்லாம் நம்ம யோசிக்க வேணாமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படியான ஒரு நிலையிலிருந்து நம்மளை பாதுகாக்கட்டும். இப்படி ஒரு ஒரு சம்பவம் மீண்டும் நடக்காமல் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரிதலை தரட்டும் அப்படிங்கிற துஆவோடு நான் முடிச்சுக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.